ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃபேஸ்புக் கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இளம் குஞ்சுகள் வந்து அடிச்சுக்குது, அடிச்சுட்டு மண்டையெல்லாம் பொளந்துக்கிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட வருது, இதுக்கு என்ன பண்ணலாம், இந்த சண்டையை எப்படி தடுக்கிறது, பிளஸ் இதுக்கு என்ன மருத்துவம், இது ரெண்டு மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. உங்க வீட்லயும் மேபி இந்த மாதிரி நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணலான்றதை நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே மூணு ஆப்ஷன் காட்டும், அதுல ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். அதோட ரொம்ப முக்கியம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோட கடைசியில நான் உங்களுக்கு என் வீட்லயும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதையும் காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என்னன்னா, நீங்க வந்து நாட்டுக்கோழி வந்து இதை சண்டை கோழி முட்டைலாம் எடுத்து நாட்டுக்கோழி கிட்ட அடை வைக்கிறீங்க, அப்படி அடை வச்சா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அந்த நாட்டுக்கோழி கூடவே சுத்தி சுத்தி அதோட புத்தி வந்துடும். ஏன்னா நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா காக்காவை பார்த்தா பயப்படும், வேற ஏதாவது மிருகங்களை பார்த்தா பயப்படும், இன்னொரு கோழியை பார்த்தே பயப்படும், சண்டை கோழிங்க விரட்டினால பயந்து ஓடும். ஸோ இந்த மாதிரி அதை பயப்படுறத பார்த்து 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 வளரும் போது அதுக்கு வந்து அந்த புத்தி வந்துடும். அதுவும் வந்து கடைசியில் கோச்சாதான் ஆகும். அதனால நீங்க வந்து நாட்டுக்கோழியில அடை வைக்காதீங்க அப்படின்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்ககிட்ட யாருன்னா சொல்லியிருந்தா நம்பாதீங்க. ஏன்னா என்னதான் நம்ம சண்டை கோழியோட முட்டையை எடுத்து நாட்டுக்கோழிக்கிட்ட அடை வச்சு பொரிச்சு எடுத்தாலும் அதோட உடம்புக்குள்ள ரத்தத்துல கலந்துருக்கிறது பாத்தீங்கன்னா சண்டை கோழியோட வீரியம் மட்டும்தான், அதோட ஜீன், அதோட தாய் தகப்பனோட ஜீன் மட்டும்தான். அதுதான் வெளியே பிரதிபலிப்புமே தவிர அது வளர்ற பக்குவத்துக்கு வராது. அதாவது அது எது கூட பழகுதோ அந்த சுபாவம் அதுக்கு வராது. அது ஒரு கட்டம் தாண்டும் போது தான் யாருன்னு தெரிய ஆரம்பிச்சிடும், அது தன்னோட சுபாவம் வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம கிட்ட அந்த மாதிரி சொல்லி தான் ஆரம்பத்துல இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சண்டை சண்டை கோழிக்கிட்டே வச்சு நிறைய பாத்தீங்கன்னா முட்டையெல்லாம் வேஸ்டா போயிருக்கு. சண்டை கோழிங்க வந்து உடைச்சிருங்க, சிலது உடச்சி குடிச்சிருங்க, சிலது சரியா உட்காராது, சிலது தன்னோட உடம்பு வெயிட்டை போட்டு அமுக்கி உடைச்சிரும் முட்டையெல்லாம். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்து என்னடா அது இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப கன்ஃபியூஸா இருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில பேர் இன்குபேட்டர்ல வச்சு எடுப்பாங்க. ஸோ இன்குபேட்டர்ல வச்சு எடுக்கிறப்பவும் தாய்க்கோழியே இல்லாம வளரும். அதனால அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா, சரி வேண்டாம் இதெல்லாம் அவன் ஒன்று ஒன்று சொல்லுவான் ஆளாளுக்கு, நம்ம எப்பயும் பண்ற மாதிரி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழியில வச்சு நம்ம குஞ்சாக்கி வளர்த்தது எல்லாமே இப்ப வரைக்கும் பந்தயம் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. கொடுக்காமலாம் எல்லாம் கொடுப்போம், பொய் சொல்லக்கூடாது, கொடுத்துருக்கோம். பட் மேக்சிமம் ரொம்ப டஃப் கொடுத்துலாம் அடிச்சிருக்கு.
ரொம்ப டஃப்பு கொடுத்துலாம் பந்தயம் கொடுத்துருக்கு. என்னடா இது இவ்வளோ அடிச்சும் ஓட மாட்டுதே அப்படின்ற ஒரு கண்டிஷன்லலாம் நம்மளுது ஜமீன் ஆயிருக்கு. அதே மாதிரி டிராப்பும் பண்ணிருக்கு. ஸோ நம்ம வந்து நாட்டுக்கோழி கிட்ட வைக்கலாமா இல்லை வேண்டாமான்ற ஒரு சந்தேகம் வேண்டாம், வைக்கலாம். பட் அந்த மாதிரி வச்சு வரும்போது ஒரு கட்டம் வரும்போது என்ன ஆகும்னா அந்த நாட்டுக்கோழி அந்த குஞ்சுங்க வந்து அடிச்சிக்க ஆரம்பிக்கும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டில் பத்து குஞ்சு இறங்குது அப்படின்னும் போது அந்த பத்துல வந்து ஒருத்தர் ஒரு நாலு சேவல் இருக்கு வச்சுக்கலாம், அதுல ஒருத்தர் தன்னோட ஆதிக்கத்தை காட்ட ஆரம்பிப்பாரு, இந்த கேங்க்ல நான் தான் பெரியவன் அப்படின்ற மாதிரி. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அவரை எதிர்க்க ஒருத்தர் இருப்பார் அதுல. ஸோ இவங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி வரும்போது என்ன ஆகும்னா ஒரு சிலது விளையாட்டுக்கு சண்டை போட்டு அப்படியே ஓடிவிடும், ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நின்று அங்கேயே உயிரை விடுற அளவுக்கு சண்டை போடுவாங்க. அந் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க தவிர்க்க முடியாது. சண்டை கோழிக்கு அடிச்சுக்கிறத வந்து அதோட ரத்தத்துல இருக்கிறது, நீங்க வந்து அதை ஏதோ சொல்லியெல்லாம் புரிய வைக்க முடியாது. அதை வேற எந்த ஒரு விதத்துலையும் நீங்க அதை தடுக்க முடியாது. அதுக்கு இருக்கிறது ஒரே வழின்னு பாத்தீங்கன்னா நீங்க பிரிச்சு போடுறது மட்டும்தான். ஒண்ணு உங்க உறவினர் வீட்டுக்கு கொடுத்துடலாம், இல்லைன்னா நண்பர் வீட்டுல போட்டு வைக்கலாம், இல்லைன்னா யாரு அதுல ரொம்ப சேட்டை பண்றாங்களோ, யாரு சும்மா வீம்புக்குன்னா சண்டைக்கு போறாங்களோ அவங்கள பிடிச்சி கூண்டுல போட்டு வளர்க்கறது தான். இப்படி பண்றதுனால மட்டுமே இதை நீங்க தவிர்க்க முடியுமே தவிர இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க வந்து இது பண்ண முடியாது, தடுக்க முடியாது. அதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்கன்னா, சரி இன்கேஸ் அடிச்சுக்கிச்சு, அடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு என்ன மருத்துவம் பண்ணணும், என்ன மாதிரியான மருந்து கொடுத்தா சீக்கிரமா, அதாவது அதுக்கு நிறைய மருத்துவம் இருக்கு. நீங்க இயற்கை வைத்தியமா பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயும் மஞ்சளும் கலந்து வைப்பாங்க. ஒவ்வொரு சில ஒவ்வொரு சோக்காளியும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மருத்துவத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. பட் எது வந்து சீக்கிரமா குணமாகும் அப்படின்றத பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதையும் நான் வீடியோல காட்டுறேன் பாருங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்து ஒரு விடை வந்து, ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா மேக்சிமம் காலையில் மூணு மணி நேரம் திறந்து விடுவேன், தண்ணி வச்சிருவேன், சாப்பாடு போட்டுருவேன், எல்லாமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரணமாகி நல்லா சுத்தினதுக்கப்புறம் அவங்களுக்கு மறுபடியும் கூண்டில் போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் தவிர்க்கிறது கொஞ்சம் இதில் நமக்கு சுலபமாக இருக்குது. நம்ம வெளியே விட்டால் தான் ஏதாவது ஒரு புதார்குள்ளே போய் அடிச்சுக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈவினிங்கும் நம்ம அதே மாதிரி திறந்து விட்டு சாப்பாடு தண்ணியெல்லாம் வச்சிருவோம். அது இல்லாமல் கூண்டுக்குள்ளே தண்ணி எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். சாப்பாடு இல்லைன்னா கூட பரவாயில்ல, தண்ணி எப்பவுமே இருக்கணும். இப்படி இருக்கிறப்போ இவங்களோட இந்த சண்டை போடுற டைம் வந்து கம் கம்மியாயிடும். ரெண்டாவது, அதையும் தாண்டி ஒரு சிலர் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ அடிச்சுக்கிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணோம், என்ன மெடிசனில் வந்து குயிக்காக ரெண்டே நாளில் ரிலீஃப் ஆகி அவங்க நார்மல் கண்டிஷனுக்கு வந்தாங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா சோக்காளிக்கிட்டேயுமே ஒரு சேவல் கோழிக்கு இந்த பட்டை பேர் கம்பல்சரி இருக்கும். என்னன்னா சொட்டை மண்டை. சேவலுங்களுக்கு இந்த சொட்டை மண்டைன்ற பேர் வர்றது சாதாரண விஷயம்தான். களத்துக்கு போயிட்டு வர்றது இல்லை டப்னிலேருந்து வரும்போது அவங்களுக்கு அந்த இடத்துல வாய் போட்டு அடிக்கிறதுனால முடி திரும்பி வளராமல் இருக்கும். பெட்டைக்கு வர்றது பார்த்தீங்கன்னா அபூர்வம். அதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இளம் வயசில் பண்ண சேட்டை தான். ஒரு புதாருக்குள்ளே போயிட்டு இவரும் இளம் குஞ்சாக இருக்கும்போது இன்னும் ஒரு சேவல் வெடியும் ரெண்டு பேருமே சண்டை போட்டு மண்டையெல்லாம் உடச்சி திறந்துங்கன்னு அப்படியே எலும்பு தெரிகிற அளவுக்கு வந்துச்சு இந்த பொட்டை. அதுக்கப்புறம் இதுக்கு மருத்துவம் பண்ணி சரி பண்ணி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதோட வயிற்றுல பிறந்து மூணு சேவல் கிளாசிக்காக களம் பார்த்து பந்தயம் அடிச்சிருக்கு. இன்றைக்கி இது வந்து நமக்கு பெரிய பொட்டையாக தாய்க்கோழியாக வந்து நிற்குது. ரொம்ப ரோசமான பொட்டை, ரொம்ப வாய் சுத்தமான பொட்டை. ஒரு கால் வாங்கிருச்சுன்னா அடுத்த நாலு கால் அடிக்காம விடாது. இப்போ அடுத்தது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பிறந்து வளர்ந்தவங்க அதே மாதிரி ஒரு இடத்துல போய் அடிச்சுக்கிட்டு மூஞ்செல்லாம் காயமாகி வந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து இப்போ நம்ம அதே மருத்துவம் தான் பண்ணணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்சிமம் இந்த மாதிரி விடைங்க அடிச்சுக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே தவிர்க்கிறது நல்லது. தடுத்து பிடிச்சி தனியாக தனியாக போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப டேமேஜ் ஆகி அதை தோற்றமே மாறிடும். முடிஞ்ச வரைக்கும் கண்காணிப்புலேயே வச்சுக்கோங்க. அப்படி கண்காணிப்புலேயே வச்சாதான் நீங்கள் வந்து ஆரம்பத்திலேயே அதை தடுக்க முடியும். இவருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ரெக்கை கால் எல்லா இடத்துலையுமே பிடிச்சி அடித்து ரெண்டு பேருமே டேமேஜ் ஆகி தான் வந்தாங்க. நல்ல வேளை தவிர்த்து நம்ம மேக்சிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட போட்டிருக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே போய் பிடிச்சிட்டு வந்துட்டா அதுக்குள்ளவே இவ்வளோ காயம். இதுக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய பண்ணுவாங்க. இயற்கை வைத்தியம் பண்ணுவாங்க, சிலர் ஆங்கில மருத்துவம் பண்ணுவாங்க. நமக்கு கை கொடுக்கறது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மெடிசன் தான். இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு ரத்தமாக வந்தாலும் சரி, இல்லை வண்டியில் மாட்டி ஆக்சிடென்ட் ஆகி பைக்காரை ஏற்றிட்டு அடிபட்டு இருந்தாலும் சரி, இல்லை சேவல் மிதிச்சு முள் கிழிச்சு இடுப்பெல்லாம் கிழிஞ்சிருந்தாலும் சரி, இந்த மருந்து போட்ட ஒரே நாளில் சரியாக போயிடுது, காஞ்சி போயிடுது. இந்த மருந்து என்னன்றதை நான் உங்களுக்கு வீடியோலேயே உங்களுக்கு நான் ஃபோட்டோ காட்டுறேன், பாருங்கள். மேபி உங்களுக்கு இந்த மருந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். எப்பேற்பட்ட காயமாக இருந்தாலும் சரி, என்ன அடிப்பட்ட காயம், ரத்த காயம், வெளி காயமாக இருந்தாலும் சரி, இந்த மெடிசன் லோரெக்சன், இதை நான் கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ அப்படியே விடுறேன், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்து வாங்கியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. பட் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெடிசன் தான். இதை வந்து எப்போவுமே வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கும்போது எக்ஸ்பைரி டேட் பார்த்து வாங்குங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லா காயத்துக்குமே சரியான மருந்து இது. இளம் குஞ்சுங்களுக்கு அடிபட்டு இந்த மாதிரி சண்டை போட்டு வந்த உடனே இதை போட்டு விட்டிங்கன்னா அன்றைக்கி நைட்டே காஞ்சி சூப்பராகிடும். மறுநாள் பக்காவாக ரெடி ஆகிடும் அந்த விடைங்க. எப்பேற்பட்ட பொட்டை சேவலங்கள் அடிபட்டாலும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த மருந்து வாங்கி எப்போவுமே வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்திலே இவரை நம்ம பிடிச்சிட்டு மருத்துவம் பண்ணதுனால இப்போ பெரிய சேதாரம்லாம் எதுவும் இல்லை. அவரோட தோற்றம்லாம் கூட மாறலை, நார்மலாக அப்படியே இருக்குது. வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தது ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.